Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. ஒரு நிர்வாக பொறுப்பு சிம்ம ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை கரெக்டா பக்குவமா பார்க்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. தன்மானத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். தன்மானத்துக்கான எல்லாமே இழப்பாங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, இதெல்லாமே சிம்ம ராசிக்காரங்க விட மாட்டாங்க.
சிம்மனாவே பாருங்க, சிங்கத்தோட உருவம் கொடுத்துருக்கு, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தனிமையா நின்று போராடி வெல்லக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. ஒரு தைரிய சிந்தனை, தைரிய குணம், இது எல்லாமே சிம்ம ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை ஒப்படைங்க, அந்த வேலையை கண்டிப்பா கச்சிதமா முடிச்சு கொடுப்பாங்க. சிம்மத்துல மருத்துவர், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியோட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்மள ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க சிம்ம ராசியா இருக்கணும், ஆனா லக்னம் என்ன லக்னம் பாத்துக்கோங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னம் அந்த பலன் கரெக்டா ஒரு துல்லியமா உங்களுக்கு பொருந்தி வரும். ஒரு சில பேர் சிம்ம ராசியா இருப்பாங்க, ஆனா லக்னங்கள் மாறி போயிருக்கும். அவங்களுக்கு இந்த பலனை பாத்துக்கோங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் பாவத்துல இருக்காருன்னு பாத்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வர்றாருன்னா எல்லா சுகத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா அது சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. அது ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கணும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூன்று கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஆட்சி பலத்துலங்க உங்களுக்கு புதன் உச்சமா இருக்காரு ரெண்டாம் பாவத்துல, பாத்துக்கணும். அடுத்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் மீன ராசியில. பத்தாம் பாவத்துல குரு பகவான் ரிஷப ராசியில. பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் மிதுன ராசியில. இதுல சூப்பர் யோகம் ஒரு மூணு யோகம் இருக்கு உங்களுக்கு, நல்லா பாத்துக்கோங்க. அதாவது புதன் உச்சமாயி புத ஆதித்ய யோகம் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து சூரிய புத ஆதித்ய யோகம் பலமா இருக்கு. அதாவது ரெண்டாம் பாவத்துல வள வருமானத்துல சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. இது முதல் விஷயம். ரெண்டாவது வெற்றி ஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு பொதுவா அந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பேசுறோம்னா சுக்கிர பகவான் யாருன்னா உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்குடையவர். அவர் தான் தொழில், உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அவர் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப எல்லாமே கிடைக்கும், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா இருக்கும்னு நான் சொல்றேன். அந்த அமைப்பு நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. சுக்கிரன் ஆட்சி பலம். அடுத்து சனி பகவான் ஆட்சி பலம் பாருங்க. மூணு கிரகங்கள் ஆட்சி பலம். நிறைய பேருக்கு இந்த கண்டக சனி சிறிய கண்டத்தை கொடுத்து பிடிச்சு. கண்டக சனி ரொம்ப கண்டத்தை பண்ணி பிடிச்சு. யாருக்கு? சிம்ம ராசிக்காரர்கள்.
என்னடா லைஃப், இந்த சூரியன் சனியும் பார்வைப்பட்டு போன மாசம் போட்டு அடிச்சு அப்படியே ரொம்ப லைஃப்லாம் என்னடா அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போயிருச்சு. ஒரு குழப்பத்தை கொடுத்து, மருத்துவ செலவு கொடுத்து, விரைய செலவு கொடுத்து, வேலையில பிரச்சனையை கொடுத்து, நிறைய ஒரு வழக்கை கொடுத்து, வம்பை கொடுத்து, எல்லாம் ஏதோ ஒரு வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திக்காம கடகராசிக்காரங்க இரு, அதாவது இந்த சிம்ம ராசிக்காரங்க இருந்திருக்க மாட்டாங்க. சிம்மத்துக்கு எல்லாமே அடி. சூரியன் சனியுடைய பார்வை யார் ஜாதகத்துல சூரியன் சனியும் சரியா இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே செம்ம லாக்ல போய் உட்காந்துட்டாங்க. வருமானத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, இன்கம்ல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம், இது எல்லாமே சிம்மராசிக்கு இருந்துச்சுங்க இதுக்கு முன்னாடி. நான் சொல்றது எல்லாத்துக்குமே கிடையாது, நல்லா பாத்துக்கணும். இது எல்லாத்துக்குமே பொருந்தாது. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ, சூரிய பகவான் சரியா இல்லையோ, அவங்க எல்லாத்துக்குமே கடுமையான ஒரு பாதிப்பு, ஒரு விரயத்தை சந்திச்சிருப்பாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல மாணவ மாணவியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்றேன், ஜென்ரலா சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பை ஒரு தடைகளை கொடுத்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க சிம்ம ராசிக்காரங்க. அவளை தடைகளை சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. இனிமே கொஞ்சம் நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்குது. சுக்கிர பெயர்ச்சி என்னை பொறுத்தவரையும் எடுக்க முயற்சி எல்லாமே வெற்றியை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுத்துரும். அது முதல் பாயிண்ட். ஏன்னா சுக்கிரன் மூணையும் பத்தையும் தொழிலையும் உங்களுடைய முயற்சியும் அவர் ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவார். நீங்க கவலைப்படாம தைரியமா பயணம் வைக்கலாம். என்னுடைய முதல் பலன், எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வழக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கே அனுகூலம் இருக்கும். ஏன் அரசாங்கம் மூலம் உங்களுக்கு அனுகூலம் வரும்னு நான் சொல்றேன்? புதன் அங்க உச்சத்துல உட்காந்துருக்காரு, சூரியனும் சேர்ந்துட்டாரு. அப்ப அங்க வழக்குக்கு யார் அதிபதி? புதனை சொல்லணும். அந்த சூரியன் யாரு? சேர்ந்துட்டாரு. அப்ப கண்டிப்பா அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். பதினோராம் வீட்டு அதிபதி சேர்ந்துட்டாரு. அப்ப வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அது எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், சிம்மராசிக்கு கண்டிப்பா நல்ல எதிர்காலத்தை நீங்க பாப்பீங்க. தசாபுத்தி உங்க ஜாதகம் நல்லா இருந்தால் இது நான் சொல்ல பலன் கரெக்டா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வார இது பண்ணக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன் வண்டி வாகனம் வீடு எல்லாம் வாங்குவேன்னு சொல்றேன்? நாலாம் வீட்டதி பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு செவ்வாய். இப்ப இடம் வாங்கிக்கலாம், வீடு கட்டுவீங்களா, வண்டி வாங்கல, வாகனம் வாங்கல, ஏதாச்சும் ஒரு யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வருங்க. அதாங்க சிம்மம். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா டைம் அழகா சூப்பரா கொண்டு போறாரு சிம்ம ராசியை பொறுத்தவரை. நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை நோக்கி போறீங்க. தைரியத்தை விட்டு மட்டும் விடாதீங்க சிம்ம ராசிக்காரங்க. எதுலையுமே பயப்படாதீங்க. தைரியத்தை மட்டும் வெளியில வச்சு நீங்க வெளியில கிளம்புங்க, எல்லாமே வெற்றி வரும். வெளிநாடு போகணுமா இல்ல வெளியூர் போகணுமா, கண்டிப்பா போவீங்க. நீங்க அங்க கேது உட்காந்துருக்காரு, அதனால வெளிநாடு போவீங்கன்னு சொல்றேன், நான் சொல்ல மாட்டேன். வெளிநாடு வெளியூர் வேலையில ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா இருக்கு, அனுகூலமா இருக்கு. இப்ப பண்ணும் சொந்தமா தொழில், ஜாதக ச சனி பகவான் நல்லா இருக்காரு பாத்துக்கிட்டு தொழில சார கரெக்டா இப்ப ஆரம்பிச்சுன்னா தொழில சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா தொழில இருக்குது. நான் சொல்லல, கண்ட சனி கண்டிப்பா ஒரு சில பேர் அப்படியே கண்டத்தை கொடுத்துருக்கோம், கண்டபடியா பிடிச்சிருக்கோம், எதுவுமே அப்படியே லாக்கா எதுவுமே ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. இனிமே கொஞ்சம் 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 கொஞ்சமா படிப்படியா உங்களுடைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்.
அதை நோக்கி தான் நீங்க போறீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அதுவும் சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை உலகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே கிடைக்கும். இங்கேயும் உள்ளவங்களுக்கு வேலை நிரந்தரமா அனுகூலமா அமையும். அதான் சொன்னால வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை இருக்குங்க, நிறைய கலகம் இருக்கணும், கண்டிப்பா இருந்திருக்கும், இனிமே இருக்காது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் தைரியம் எழுதுங்க. இப்ப லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கான்னு பார்த்துட்டு இப்ப லக்கணத்துல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு வெற்றி அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நிறைய பேருக்கு இல்லையே, நிறைய பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனை நம்ம சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி மெயினா பாருங்க, டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா அமைக்கும். மெயினா தொழில், அதாவது லாட்ரி யோகம். நிறைய பேர் ஜாதகத்தை பத்தி கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, ஏன் கிடைக்காது? இப்ப கிடைக்கும் பாருங்க யோகம். பதினோராம் வீட்டை கூட சேர்ந்துட்டாரு. யாரு? சூரிய பகவான். ரெண்டாம் இடத்துல வருமான காசு பணத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நல்லா கரெக்டா இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நூத்தி நூறு பர்சன்ட் யோகம் வந்தே தீரும், மாற்றுக்கிறதே கிடையாது. இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறை, அடுத்து பார்த்தோன்னா ஸ்போர்ட்ஸ் லைன்ஸ் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. நட்சத்திர பலம் முதல் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருதுங்க. மகனத்துல பிறந்தவங்க ஒரு தைரியத்தோட நின்று போராடி வெல்லக்கூடிய நே நேரம் வருது. ஏன்னா சூரிய பகவான் சேர்ந்துட்டாரு அங்கே. அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழில் பண்ணக்கூடிய யோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உடல் ஆரோக்கியத்தை நல்லா கொடுக்குறாரு. எங்க போய் நீங்க லோன் கடன் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூரணச்சில பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. குடும்பம் குடும்பம்னு ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தொழில், வேலை இதை பத்தி ரொம்ப நாகரிகமா ரொம்ப நம்ம சொந்த காலில் நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே மாற்றமா வருது. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, வருமான ரீதியாக குடும்ப ரீதியாக நிறைய செலவை பார்த்தீங்க. இனிமே செலவை பார்க்க மாட்டீங்க. ஒரு இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்களுக்கு நட்சத்திரத்தை ரெண்டாம் இடத்துல போய் வருமானத்தை உட்காந்துருப்பாரு. வருமானத்தை இப்ப அள்ளி கொடுத்துருவார் இந்த இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்தை இடத்த மாத்துறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். உத்திரத்துல பிறந்தவங்க உத்திரத்துல பிறந்தவங்க உலக ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிங்கமான பயிற்சியாக அமைகிறது.